ஒரு கையில் ஒரு பிராமணன் கையில் ஒரு பவுன் காயினை கொடுத்தீர்களே ஆனால் யார் அப்படி கையினால் வாங்கினானோ அந்த வேதம் படித்த பிராமணன் தன் ஜென்மால பண்ணியிருக்கிற புண்ணியத்தில் சரி பாதியை அவன்கிட்ட கொடுத்துடணும். தஸ்யவா அக்னேர் ஹிரண்யம் பிரதிஜக்ரஹுஷ அர்த்தமிந்திரியஸ்யாபாக்கிராமதே. அர்த்தம் அவன் பண்ணியிருக்கிற புண்ணியத்தில் சரி பாதிய எவன் பவுனை கை நீட்டி வாங்கினானோ அவன் கொடுத்துடணும். அர்த்தமிந்திரியஸ்ய அபாக்கிராமது அப்படின்னு சொல்லப்பட்டு. ஆனால் நவராத்திரி, தை வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமைன்னு ஆற்றுக்கு வரக்கூடிய சுவாசினிகளுக்கெல்லாம் வெத்தலைப்பாக்கோட மஞ்சக்கிழங்கை வச்சு கொடுக்குறா இல்லையா? அது மஞ்சக்கிழங்கு இல்லை, அந்த மஞ்சக்கிழங்குக்குள்ளார ஒரு ஸ்வர்ண ரேகை இருக்கு, அதுக்குள்ளார ஒரு ஸ்வர்ணம் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஒரு ஸ்வர்ணம் இருக்கு, அதில் உள்ள ஒரு தங்க பஸ்பம் இருக்கு. அதனால தான் சாஸ்திரக்காரா சொன்னா, ஸ்திரீக்கள் எல்லாரும் மஞ்ச பொடியை தேய்ச்சி குளியுங்கள், அந்த ஸ்வர்ண ரேகை உங்க உடம்புல படியட்டம், என்னைக்கும் முணுமுணுப்பா இருக்கும் சரீரம். அதனால தான் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுன்னு ஒரு மஞ்சள் பொடியை தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது எதற்கு அப்படின்னா, அதுக்குள்ளார கண்ணுக்கு தெரியாத ஒரு ஸ்வர்ணம் இருக்கு. அந்த மஞ்சளுக்குள்ளார ஸ்வர்ணம் இருக்குங்கிற நான் இருக்குங்கிறத நாங்கள்லாம் வேதம் சாஸ்திரம் எல்லாம் படித்து சொன்னால் யாரும் நம்பல. அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டி மஞ்சளுக்குள்ளார ஸ்வர்ணம் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணி எழுதினா உடனே ஆடாடாடாடாடா எவ்வளோ நன்னா இருக்கு பாருங்கிறா எல்லாரும். அடா பைத்தியமே, நம்பூர்லேருந்து இருக்கிற சரக்கை வெளிநாட்டுக்கு கொண்டு போய் அவன் நம்மள்கிட்ட விற்கிறான். அதுதான் உண்மைங்க. இங்க இல்லை, இந்த தேசத்துல இல்லாதது எதுவுமே இல்லை. இந்த தேசத்துல எல்லா தத்துவங்களும் இருக்கு, எல்லா நுணுக்கங்களும் இருக்கு. அதை புரிஞ்சு சொல்றவர்கள் இல்லை, புரிஞ்சு சொன்னாலும் கேட்கிறவர்கள் இல்லை. வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபா. நீங்கெல்லாம் சமயபுரம் போய் அம்பாளை தரிசனம் பண்ணும்பொழுது என்னையும் நினையுங்கள். அற்புதமான க்ஷேத்திரம். எது வேண்டின்றோடோ அது நியாயமான வேண்டுதலை அந்த அம்பாள் நிச்சயமாக கொடுப்பாள், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதுபோல இந்த அற்புதமான சுப்ரமண்ய புஜங்கம் சதாபால ரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்யமான்யா விதீந்திராதி மிருக்யா கணேசாபி தாமே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. முதல் ஸ்லோகம் கணபதிய ஸ்தோத்திரம் பண்றா. இது முருகன் ஆறு முகத்தோட பிரகாசிக்கிறான். ஆறு முகத்தோட பிரகாசிக்கும் பொழுது அந்த ஸ்லோகம் முப்பத்தி மூணு ஸ்லோகம். மூணு மூணோட கூட்டினால் ஆறு. ஆறு முகத்தோடு இருக்கிற முருகனை பற்றி பண்ணுற ஸ்லோகம். அதனாலே ஆறாம் நம்பர் வரணும்னே முப்பத்தி மூணுல முடிக்கிறார் இந்த ஸ்லோகத்தை. முப்பத்தி மூணு ஸ்லோகத்தோடு இருக்கிறது இந்த சுப்ரமண்ய புஜங்கம். இந்த முதல் ஸ்லோகத்தில் சொல்றார், விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. கல்யாண மூர்த்தியா இருக்கக்கூடிய மகா கணபதி ஸ்ரீயம் விதத்தாம், எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கட்டும். என்ன ஐஸ்வர்யம்? பணமா? இல்லை, முருகனுடைய அனுகிரகம்ங்கிற ஒரு பெரிய ஐஸ்வர்யத்தை இந்த கணபதி நமக்கு வாங்கி கொடுக்கட்டும். எந்த தேவதையை பூஜை பண்ணினாலும் முதல்ல கணபதியை பூஜை பண்ணிட்டு தானே பாக்கி பூஜைகள் பண்றோம். அதனால கணபதியை முதல் ஸ்தோத்திரத்தினால பூஜை பண்ணிவிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் சொல்றார், நஜானாமி பத்யம் நஜானாமி கத்யம் நஜானாமி சப்தம் நஜானாமி சார்த்தம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகாதி நிஸ்ஸரந்தே கிரஷ்சாபி சித்திரம். ஹே முருகா, உன் சந்நிதியில வந்து நிற்கிறேன், உன்னை பார்த்துட்டேன், ஆறு முகத்தோட பிரகாசிக்கிறாய். உன் சந்நிதிக்கு வந்து நின்ன உடனே எனக்கு எல்லாமே மறந்து போயிடுத்து. எது சப்தம், எது அர்த்தம், எது கத்தியம், எது பத்தியம் எல்லாமே எனக்கு தெரியவில்லை. பிரஸ்தானத்திரையும் எழுதினவருக்கு பத்திய கத்தியம் சப்தம்லாம் தெரியாதான்னு தெரியும். ஆனால் முருகன் சந்நிதியில ஞான பண்டிதனுடைய சந்நிதிக்கு போனால் நாம் எல்லோரும் குழந்தைகளே, அவன் ஒருவனே முதல்வன். அதென்ன நஜானாமி பத்யம் நஜானாமி கத்தியம். பத்தியம்னா என்ன, கத்தியம்னா என்ன? சந்தஸ்ன்னு ஒன்று. திருஷ்டுப் சந்த, அனுஷ்டுப் சந்த, திருஷ்டுப் சந்த, ஜெகதி சந்த அப்படிலாம் சொல்ல. இன்னென்ன சந்தஸுக்கு இத்தனை எழுத்துக்களில் ஸ்லோகங்கள் அமைக்கப்பட வேண்டும்னு ஒரு ரூட் இருக்கு. இப்போ அனுஷ்டுப் சந்தஸ் அப்படின்னு சொன்னேலையானால் முப்பத்தி ரெண்டு அக்ஷரம். இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமம் நீங்கள்லாம் சொல்லல இல்லையோ, சுக்லாம் வரதரம் விஷ்ணும் எட்டு அக்ஷரம், சசிவர்ணம் சதுர்புஜம் எட்டு அக்ஷரம், பிரசன்னவதனம் தியாயேத் எட்டு அக்ஷரம், சர்வ விக்னோபசாந்தயே எட்டு அக்ஷரம். அப்போ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு அக்ஷரம். இந்த முப்பத்தி ரெண்டு அக்ஷரத்தோட விளங்கக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் பத்தியம், அனுஷ்டுப் சந்தஸில் உள்ளது.
சில ஸ்லோகங்கள் பெருசாக இருக்கும், சந்தஸே ஜாஸ்தியாக இருக்கும். யதா வர்ணயத் கர்ணமூலேந்த காலே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம் ததேகம் பரம் தாரகம் பிரம்மரூபம் பஜேஹம் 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 விஸ்வாமரேந்திர பதவிப்ரமதானதக்ஷம் ஆனந்தஹேதுரதிகம் முரவித்விஷோபி ஈஷன்னிஷீதது மயி க்ஷணமீக்ஷணார்த்தம் இந்தீவரோதர சகோதரமிந்திராயா. இது வந்து திருஷ்டுப் சந்த அனுஷ்டுப் சந்தஸ் இல்லை. அனுஷ்டுப் சந்தஸார்னா முப்பத்தி ரெண்டு அக்ஷரத்துக்கு ஒரு அக்ஷரம் கூடவும் கூடாது, ஒரு அக்ஷரம் குறையவும் கூடாது. நாங்கள்லாம் ராமாயணம் மூலபாராயணம் பண்ணினாலோ பாகவதம் மூலபாராயணம் பண்ணினாலோ அந்த ஸ்லோகம் வாசிக்கும் போதே அந்த ஸ்லோகம் சரியாக இருக்கா தப்பாக இருக்கா சொல்லிடுவோம். ஒரு அக்ஷரம் கூட இருந்தாலும் எங்களுக்கு தெரியும், ஒரு அக்ஷரம் ஒரு அக்ஷரம் குறைஞ்சிருந்தாலும் எங்களுக்கு தெரியும். இந்த அந்த விருத்தத்தை விட்டு ஜாஸ்தி இருக்கு குறைஞ்சிருக்கு. நம்மளே பல தப்பு எல்லாம் பண்ணுறோம். குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதயே சர்வ வித்யானாம் அப்படின்னு ஸ்லோகம் சொல்கிறோம். எல்லாரும் என்ன சொல்லுவா? நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹா அப்படிம்பா. அந்த ஸ்ரீங்கிற ஒரு எழுத்தை கூட்டினீர்களே ஆனால் முப்பத்தி ரெண்டு அக்ஷரம் முப்பத்தி மூணு அக்ஷரம் ஆயிடும். அனுஷ்டுப் சந்தஸை விட்டு வெளியில் போயிடும். அப்போ அந்த சந்தஸு சரியில்லைன்னு அர்த்தம். குரவே சர்வலோகான குரவே சர்வலோகானாம் பிஷஜே நிதயே சர்வ வித்யானாம் எட்டு அக்ஷரம் சரியா போயிடுத்து. தட்சிணாமூர்த்தயே நமஹ எட்டு அக்ஷரம் சரியா போயிடுத்து. ஆக முப்பத்தி ரெண்டு அக்ஷரத்தில் சரியா இருக்கு அந்த ஸ்லோகம். நம்ம என்ன பண்ணுறோம்? ரொம்ப புத்திசாலித்தனமாக ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹான்னு ஒரு ஸ்ரீயை சேர்க்கிறோங்க. அப்போ சந்தஸ் பங்கப்பட்டு போயிடுது, கரெக்டு இல்லைன்னு அர்த்தம். அந்த ஸ்ரீ சேர்த்த உடனேவே பண்டிதர்கள்லாம் அப்படி திரும்பி பார்ப்பா அவனை, ஓ சரி. அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகம், பிராயஷ்சித்தான்யசேஷானி தபக்கர்ம ஆத்மகானி வை யானி தேஷாமசேஷானாம் கிருஷ்ணானுஸ்மரணம் பரம் அப்படின்னு இருக்கு. ஸ்ரீ கிருஷ்ணானுஸ்மரணம் பரம்னு ஒரு ஸ்ரீ அதோட கூட்டு பெறவர். அந்த ஸ்ரீ அதோட நீங்கள் சேர்த்தினேனால் அந்த சந்தஸ்ஸு மாறி போயிடும். அந்தந்த சந்தஸுக்கு அததுக்கு தகுந்த மாதிரி அக்ஷரங்களோட சொல்லிகிட்டே போனாதான் அது கரெக்ட். அப்படி கரெக்டான அக்ஷரங்களோட பண்ணப்படுற ஸ்லோகங்களுக்கு பத்தியம்னு பேர். கத்தியம் அப்படின்னா இந்த அக்ஷர கணக்கே இல்லாமல் எவ்வளவு வேணுமோ கூட்டிக்கலாம்.
அதெல்லாம் கத்தியம். ஜய ஜனனி சுதா சமுத்ராந்த ஹிருத்யன் மணித்வீப சம்ரூட பில்வாடவி மத்திய கல்பத்ருமா கல்பகாதம்ப காந்தாரவாச பிரியே கிருத்திவாச பிரியே சர்வலோக பிரியே. இதுக்கெல்லாம் கத்தியம்னு பேர். காளிதாசன் பார்த்தா, ஹே அம்பாளே மரகதவல்லி, ஹே மீனாட்சி, ஹே சியாமளே, உன்னை பற்றி சொல்லும்பொழுது இந்த அக்ஷரங்களோட சேர்த்துலாம் சொல்ல எனக்கு பிடிக்கல, எனக்கு இருக்கு கத்தியம்னு ஒரு ரூட்டு, அந்த கத்திய ரூட்டில் உன்னை வர்ணிக்கிறேன். ஜெய ஜனனி சுதா சமுத்திராந்த ஹிருத்யன் மணித்வீப சம்ரூட பில்வாடவி மத்திய கல்பத்ருமா கல்பகாதம்ப காந்தார வாச பிரியே சர்வலோக பிரியே. இதுக்கெல்லாம் கத்தியம்னு பேர். இப்போ உபன்யாசம் கேட்கிறே, இதுக்கு முன்னாடி உபன்யாசம் நடந்ததே அது ரகுவீர கத்தியம். வேதாந்த தேசிகர் எல்லாமே எழுத்துக்கள் எல்லாம் கணக்கு பண்ணாமல் அப்படியே சட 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 சடன்னு. பாகவதத்தில் கூட பஞ்சமஸ்கந்தம் முழுக்க பார்த்தீர்களே, ஏனால் எல்லாம் கத்திய ரூட் ஜம்முன்னு. அத சிந்து சௌவீரபதேஹே ரகுகணஸ்ய இக்ஷுமத்தியாஸ்தடே இப்படி கிடு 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 கிடுன்னு வரும். அதெல்லாம் கத்தியம்னு பேர். இவர் சொல்றா, திருச்செந்தூர் முருகனுடைய சந்நிதியில வந்து நின்ன எனக்கு எது பத்தியம்னு தெரியல, எது கத்தியம்னு தெரியல, என்ன சப்தம்னு தெரியல, என்ன அர்த்தம்னு தெரியல. ஆறு முகத்தோட ஒரு ஒளிப்பழம்போட ஒரு விக்கிரகம் எதிர்த்தாப்புல தெரியறது, அது உள்ளுக்குள்ளார நின்று பேசுறது. சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகாதி நிஸ்ஸரந்தே கிரஷ்டாபி சித்திரம். மயூராதிரூடம் மகாவாக்கியகூடம் மனோஹாரி தேகம் மகச்சித்தகேஹம் மஹீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவ பாலம் பஜே லோகபாலம். மயூராதிரூடம். ஹே முருகா, மயில் மீது ஏறினவனாக நீ எங்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கிறாய். மயில்னா ஆறு? மயூரபாவம் நிகமாகா. இந்த சதுர்வேதம் சொல்கிறோமே, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு சொல்கிறோமே, இந்த இந்த சதுர்வேதங்களும் முருகன் சந்நிதியில் போய், முருகா நான் மயிலாக இருக்கிறேன், நீங்கள் என்னை வாகனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு பிரார்த்திக்க வேதமே மயிலாக மாறி அந்த மயில் மேலே முருகன் உட்காண்டிருக்கான். அதனாலே மயூராதி ரூடா.
சரி, ஏதோ ஒரு மூலையில் உட்காண்டிருந்தா கண்ணுக்கு தெரியுமோ தெரியாதோ, மேலே ஏறி உட்காண்டா ராவண தர்பாரில் ஆஞ்சநேயர் மாதிரி இப்படி மேலே ஏறி உட்காண்டா எல்லாருக்கும் தெரியும். சிம்ஹாசனத்தில் உட்காந்துக்கிற ராவணேஸ்வரனுக்கும் தெரியும், கடைசியில் நிற்கிற பிரித்திய வர்க்கங்கள் வரையில் ஆஞ்சநேய சுவாமி இப்படி நேராக பார்த்தா தெரியும். சரி, அது மாதிரி மயில் மீது ஏறி எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கிறையே நீ பரம சுலபனோ அப்படின்னா பரம சுலபன் அல்ல, மகா வாக்கிய கூடம். மகா வாக்கியங்களும் கூடமாக, மகா வாக்கியங்களுக்குள்ளாரே கூடமாக இருக்கக்கூடிய பரபிரம்மமும் நீதானே. மயூராதிரூடம் மகா வாக்கிய கூடம். சரி, இந்த மகா வாக்கியம்னா என்ன? மகா வாக்கியங்கள்ல என்ன? மகா வாக்கியோபதேசம்னு ஒன்று. சந்நியாசம் கொடுத்து மகா வாக்கிய உபதேசம் தானே பண்றா. ஒரு புது சன்னியாசி பழைய சன்னியாசிட்ட உபதேசம் வாங்கிக்கும் பொழுது அவருடைய சிரசு மேலே கையை வச்சுண்டு சில மந்திரங்கள்லாம் சொல்லி, பிரைஷ மந்திரம் மகா வாக்கியங்கள்லாம் சொல்லி தான் அவரை சன்னியாசியாக ஆக்கிறார்கள். அப்படி வே அப்படி ஞானத்தை பிரம்மத்தை கொடுக்கக்கூடியதான மகா வாக்கியங்களுக்குள்ளாரையும் ரகசியமாக உரைபவனும் நீதானே முருகனர். மயூராதிரூடம் மகா வாக்கிய கூடம் மனோஹாரி தேகம். முருகனை பார்த்துட்டு சொல்றார் ஆதிசங்கரர், அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில திருச்செந்தூர் வந்த முருகனை பார்த்தேன். இந்த முருகனை பார்த்த உடனே அப்படி அப்படி உள்ளுக்குள்ளார பார்க்கறதே எனக்குள்ளார என் மனசு எங்கிட்ட இல்லை, என் மனசை முருகன் அபகரிச்சுனுட்டான். என்னிடம் என் மனசு இல்லை. கோகுலத்துல கல்யாணம் ஆகி போற ஒரு பொண்ணை பார்த்து சொன்னாள் ஒரு அம்மா, கல்யாணம் ஆகி போறியே அந்த ஊர்ல கோபாலன்னு கிருஷ்ணன் ஒருத்தன் இருக்கான், அவனை பார்த்துடாத, அவன் மகா திருடன், எல்லாரும் பணத்தை திருடிப்பா, அவன் மனசை திருடிவான், அவனை பார்த்துடாத. அவ கல்யாணம் ஆகி வந்திருக்கா. கிட்டக்கல் வாழான்னு பார்த்து கேட்டா, இந்த ஊரில் கோபாலன்னு ஒருத்தர் இருக்காராமே. ஆமாம், கிருஷ்ணன் இப்படி வருவான் அவன்.
அதராஹித சாருவம்சநாளா மகுடாலம்பி மயூர பிஞ்சமாளா. வேதாந்த தேசிகர் சொன்னார், கிருஷ்ணனை பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணும்போது, கடைசியில் கிருஷ்ணன் எதிர்த்தாப்புல வந்து நின்றுட்டு எனக்கு தரிசனம் கொடுக்கணும், அது எப்படி இருக்கணும் தெரியுமா? அதராஹித சாருவம்சநாளா, கையில் வேணை வச்சுண்டு வேணுவை வச்சுண்டு, மகுடாலம்பி மயூர பிஞ்சமாளா. அவ அம்மா யசோதை அம்மா தலையெல்லாம் சுத்தமாக, அவனுக்கு சுருட்ட முடி வேற, அது லேசில் படியவும் படியாது. சில அம்மா நிறையா கிளிப்பு வாங்கி போட்டு போட, அதையும் ஏதாவது நிமிக்க முடியுமோன்னு, அதெல்லாம் நிமிக்காது, அது நிமிராது. அது எப்படி நிமிரும்? ஆமாம், கிளிப்பு வாங்கி போட்டுனதுக்கா அந்த முடி நேரம் ஆகிடுமா? ஆகவே ஆகாது. ஏதோ மாதம் மாதம் கிளிப்பு கடைக்காரனுக்கு பழப்பு கிடைக்குமே ஒழிய வேறனா அவனுக்கு சுருட்ட முடி வேறையா. அந்த அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வழியாக முடியை கொண்டு வந்து நிறுத்தி ஒரு எஸ்கட்டு மாதிரி கட்டி அப்படி கொண்டை கட்டி மேலே போட்டு அந்த எஸ்கட்டுக்கு மேலே ஒரு மயில் இறக சொருகிறாள் யசோதையம்மா. இவனே அழகன், பும்சாம் மோகன ரூபாய புண்ணியஸ்லோகாய மங்களம்னு இவனே அழகன். இந்த அழகனுக்கு இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தி அதுக்கு மேலே மயிரழகு மேலே சொருகினாள். கேட்கணுமா? மகுடாலம்பி மயூர பிஞ்சமாளா அப்படிலாம் வரான் இல்லையா கிருஷ்ணன். ஒரு நாளைக்கு அந்த அம்மா யமுனையில் போய் ஜலம் கொண்டு வரதுக்கு இந்த புது மாட்டு பொண்ணு குடத்தை எடுத்துன்னு அப்படியே தீர்த்த கரைக்கு போன உடனே அக்ரஹாரத்து மாமியெல்லாம் பின்னாடியே போவள். பழைய காலத்து எந்த ஊர்லேருந்து வந்திருக்க, உனக்கு எத்தனை கூட பிறந்தவா, சீர் என்ன கொடுத்தா, நீ என்னென்ன வாங்கினே, உங்கள் மாமியார் இந்த சீரெல்லாம் பார்த்து என்ன சொன்னாள். ஆமாம், அந்த கிராமத்து அழகான வாழ்க்கை. ஆமாம், இந்த பக்கம் புருஷாலாம் பேசிட்டு இருப்பா, அந்த பக்கம் பொம்மநாட்டியெல்லாம் பேசிட்டு இருப்பா. ஆமாம், அழகாக இருந்தது அந்த அக்ரஹார திண்ணைகள்லாமே பார்க்க அழகாக இருந்தது. ஜம்முன்னு அழகான வயலில் காய்க்கக்கூடிய கரிகாய்கள், நல்ல திவ்யமான போஜனம், தினம் சிவ பூஜை பண்ணி சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி போஜனம், வாழை இலையில் உட்காந்து அழகான போஜனம். பழைய காலத்து கருடான், பழைய காலத்து தயிர், பழைய காலத்து மோர் மோர் மிளகா இப்படிலாம் போட்டு அழகாக சாப்பிட்டு குமுட்டியில் குமுட்டியில் வெங்கல பானையில் உப்மா, அரிசி உப்மா பண்ணி சாப்பிட்டா தேவலோகத்தை அந்த உப்மாவில் பார்க்கலாம், அந்த அந்த இதில் பார்க்கலாம். அப்படிலாம் இருக்கும் கிராமியமான ருச்சி. எல்லாத்தையும் மூட்டை கட்டி ஓரம் கட்டி போட்டுவிட்டு எல்லாரும் டவுனை ஓடி வந்துட்டோம். படையெடுத்து வந்துட்டோம், படையெடுத்து வந்தாச்சு.
அந்த கல்லோரெல்லாம் அங்கே தூங்கின்னு இருக்கு, அந்த அம்மியெல்லாம் அங்கே தூங்கின்னு இருக்கு, யாரும் உபயோகப்படுத்தலை. நம்ம மாதிரியே கல்லோரெல்லாம் தூங்கின்னு தான் இருக்குது. யாரும் மாவு அரைக்கிறா சொல்லுங்க? மாவு கடைன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் வாங்க ஆரம்பித்தா அப்புறம் மாவு நடு ரோட்டில் ஐஸ்கிரீம் தள்ளு வண்டியில் வரா மாதிரி மாவும் ஐஸ்கிரீம் நடு ரோட்டில் வந்து கோயம்புத்தூரில் உபன்யாசத்துக்கு போனேன். வாசலை அழகாக மா எல்லோரும் வாசலை வந்து கரியாக வாங்குற மாதிரி இட்லி மாவு தோசை மாவு வாங்கின்னு போகிறார். அப்படி ஆயிடுச்சு. இப்போ அந்த கல்லுக்கெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் அப்படியே ஓரமாக இருக்குது. அப்படியே எதுக்கு சொல்ல வர, இந்த புது மாட்டு பொண்ணு ஸ்நானத்துக்கு போகிறதே எல்லாரும் கூடவே ஓடி போய், அதாவது தண்ணி கொண்டு வர சாக்கில் அவள் பின்னாடியே போய் அவள்கிட்ட விஷயத்தை சேகரிக்கிறது கிராமிய வழக்கம். அது மாதிரி எல்லாரும் அந்த புது மாட்டு பொண்ணு பின்னாடி போயிட்டே இருக்கிறதே, அந்த புது மாட்டு பொண்ணு சொன்னால், இந்த ஊரில் கிருஷ்ணன் கோபாலன்னு ஒருத்தன் இருக்கானாமே, அவனை பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கா, அவன் வந்தான்னா சொல்லுங்க, நான் கண்ணை முடிக்கிறேன். சில நாளைக்கு நடுப்பில் எய்த்தாப்புல கிருஷ்ணனும் வருவர். கிருஷ்ணர் வந்த உடனே அந்த கோபிகைகள்லாம் சொல்லுவா, அதோ கிருஷ்ணன் வரான், கிருஷ்ணன் வரான்னு உடனே கையில் இருக்க இடுப்பில் வச்சுருக்கிற கொடை தீர்த்தத்தை எடுத்து தரையில் வச்சுட்டு கண்ணை நன்னா இறுக்கி மூடிண்டு கிருஷ்ணன் போயிட்டாரா, கிருஷ்ணன் போயிட்டான் உடனே குடத்தை எடுத்துன்னு ஆற்றுக்கு போனான். இது கிருஷ்ணனுக்கு தெரியாது. அவர் ஏதோ அவர் காரியத்தை பார்த்துன்னு போகிறா, இவா பார்த்து இவா காரியத்தை பார்த்துட்டு இருக்கா. ஒரு நாளைக்கு கிருஷ்ணர் பார்த்து விட்டார், நம்மளை பார்த்தோடனே கண்ணை மூடின்னு விட்டா இந்த அம்மான்னு. அப்போ கிருஷ்ணன் நினச்சார், ஏதோ நம்மள்கிட்ட ஏதோ ஏதோ அழகு குறைவு இருக்க போல இருக்கு, அதனால தான் நம்மளை பார்க்க முடியல இந்த அம்மாக்கு. அதனால் கிருஷ்ணன் நேராக அந்த கோபிகை கிட்டக்க வந்து கேட்டான், ஏம்மா ஏன் கண்ணை மூடினுட்டாய்? நம்ம கண்ணை மூடின்னே கேட்குறா கிருஷ்ணன்ட்ட, நீ தானே கோபாலன்? நான் தான் கோபாலன், உங்களை பார்க்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்கா. கிருஷ்ணன் கேட்டான், ஏன் என்ன பார்க்கக்கூடாது? உங்களை பார்த்தா மனசை அபகரிச்சிருவலாமே, பார்க்காட்டாலே மனசை அபகரிக்கிறவன் தான் அந்த திருடன், பார்த்து வேற மனசை அபகரிக்கணுமா? எய்த்தாப்புல கிருஷ்ணன் நிற்கிறானே. உடனே கிருஷ்ணன் அப்படி கண்ணை மூடினான். துர்போதனை பண்ணியிருக்காள், அவளுக்கு மோட்சம் கொடுக்கணும், சதா ஸ்மரிச்சுட்டே இருக்காள். நாளைக்கு தண்ணியை வரதே கிருஷ்ணன் எய்த்தாப்புல வந்துடுவனோ, கொல்லையில் போய் நிற்கிறதே கிருஷ்ணன் வந்துடுவனோ, வாசலில் இருந்தே கிருஷ்ணன் வந்துடுவனோன்னு கிருஷ்ணனே தானே ஸ்மரிக்கிறாள் அவள். அதனால் இவளுக்கு மோட்சத்தை கொடுக்கணும்னு பகவானுடைய எண்ணம். கண்ணை தொற, கண்ணை துறக்கல்லையானால் நீ பெரிய கஷ்டத்தில் மாட்டிப்பாய், என்ன கஷ்டம் வந்தாலும் சரி உங்களை பார்க்க மாட்டேன் எங்கள் அம்மா சொல்லிவிட்டான். சரின்னு கிருஷ்ணர் போயிட்டார். இந்திரனுக்கு கோபம் வந்து ஒரே தடையாக மழையை அடித்து கொட்டி தண்ணியெல்லாம் நின்ன போது அந்த தண்ணியில் ஓடி எல்லாரும் ஓடி வர பத்தையில அடைக்கலம் புகுவதற்கு. அப்படி அடைக்கலம் புகுவதற்காக ஓடி வரும் பொழுது இந்த கோபிகை ஆம்டியான கையில் பிடிச்சிருந்து, இந்த பக்கம் ஆம்டியா இந்த பக்கம் பசுமாடு, ரெண்டையும் பிடிச்சிட்டு கிடு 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 கிடுன்னு கிருஷ்ணன் கிட்டக்க ஓடி வருதே. கண்ணால் பார்த்துட்டாள் ஏற இறங்க கிருஷ்ணனை. யாரை பார்க்கக்கூடாதோ அவனை பார்த்துட்டோம். பார்த்த அடுத்த க்ஷணம் கிருஷ்ணன் மனசை அபகரிச்சுன்னுட்டான். பட்டார். அடுத்த க்ஷணம் ஆம்டியான ஒரு உதற உதறினாள். கையில் இருந்த பசுமாட்டு கயத்தை ஒரு உதற உதறினாள். நேர கிருஷ்ண சரணாரவிந்தத்தில் போய் விழுந்தாள். கிருஷ்ணனோட ஒன்றட கலந்துட்டாள். அப்படி கிருஷ்ணனோட ஒன்றட கலந்த பக்த அடுத்த ஜென்மால பக்திக்கே இலக்கணம் சொல்லக்கூடிய பக்த மீராவாக வந்து பிறந்து மேரே கிரிதர் கோபால. நீங்க வேணா பார்க்கலாம், மீரா பஜன்ஸ் எல்லாத்துலேயும் கிரிதரா கிரிதரா கிரிதரா. சுவாமிகளே, இந்த கதையை நீங்கள் இவ்வளோ பிராமான்யமாக சொல்லலே அப்படின்னு ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய சிஷ்யராக இருந்திருக்கக்கூடிய ஹரிதாஸ் இந்த விஷயத்தை சொன்னார். அவள்தான் அந்த கோபிகைக்கு தான் அடுத்த ஜென்மால மீராவாக வந்து பிறந்தாள் அப்படின்னு அந்த அந்த பாகவதோத்தமர் தான் சொன்னார். அதுபோல இந்த முருகனுடைய சந்நிதியில் வந்த உடனே மனோஹாரி தேகம், ஆதிசங்கரர் சொல்றார், என் மனசு என்னிடம் இல்லை, என் மனசை நீ அபகரிச்சுனுட்டாய். எப்படி முருகனுடைய சந்நிதியில் ஸ்தோத்திரம் பண்ணிண்டு முருகனை கண்டு சந்தோஷமாக ஆதிசங்கரர் இருந்த வரையந்த சரித்திரம் இன்றைய தினம், மேற்கொண்ட சரித்திரம் நாளைய தினம். வந்திருக்கிற பக்தாள் எல்லாருக்கும் செந்திலாண்டவனுடைய பரிபூர்ணமான கிருபை கிடைக்கட்டும்.